thug life நம்ம maniratnam இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasan படம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். படம் நாளான்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இப்போ டிக்கெட் புக்கிங்லாம் வேற லெவலில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. இப்போ ரசிகர்கள் எல்லாமே அந்த படத்தை பார்க்கறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாடு முழுக்க மட்டுமில்லை, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் எல்லாமே இந்த படத்தை பார்த்தாங்கன்னு ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம், இந்த கர்நாடகா சம்பவம் தான் கண்ணில் விழுந்த மண்ணு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்குது. ஸோ kamal ரசிகர்கள்லாம் பெங்களூர்லேயும் சரி கர்நாடகாலையும் சரி, என்னன்னா எப்போ இங்கே படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, ஆகாதுன்னா நாங்கள் எப்படி பார்க்கறது, எப்படி ஒசூர் வந்து பார்க்குறதா, தமிழ்நாடு வந்து பார்க்குறதா, எங்களுக்கு எதுக்கு இவ்வளோ அலைச்சல், தயவு செஞ்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடலாமே அப்படின்னு ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில தியேட்டர் கூட பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம்பா, எங்களுக்குலாம் ஒன்றும் இல்லைங்கிறாங்க. ஆனால் அப்படி ரிலீஸ் பண்ணால் தியேட்டர்கள் அடித்து ஒடுக்கப்படும் அப்படின்னு அங்கே இருக்கிற கன்னட அமைப்புகள்லாம் வந்து பயமுறுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் போயிட்டு இருக்கு. kamal வழக்கம் போல மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்னதோட கோர்ட்டில் கேஸ் கொடுத்தாரு. இது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத உண்மை. ரெண்டாவது, அவங்களுக்கு இந்த கோர்ட்டில் கேஸ் ஆகி அது வந்து தீர்ப்பு வந்தால் கூட கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறத காவிரி நீர் உதாரணம் நம்ம ஏற்கனவே சொல்லலாம். 50-60 வருஷமாக எவ்வளோ வருஷம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இது எந்த அளவுக்கு செல்ஃப் எடுக்குன்னு தெரில. ஆனாலும் கூட ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் வந்து துளிர் விட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, கர்நாடகா துணை முதல்வர் சிவகுமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எதுக்குப்பா ஒரு சினிமா, ஒரு கலைஞன் kamalhaasan இவங்களை வச்சு ஏன் அரசியல் பண்ணுறீங்க? இது வந்து மொழி பிரச்சனையாக இருந்தாலும் கூட இது மொழிங்கிறத அவர் வேணுமெல்லாம் சொல்ல கிடையாது. இந்த கர்நாடகா மக்களையும் கர்நாடகா மொழியையும் நம்ம சிவராஜ்குமாரையும் அவர் வந்து பெருமையாக பேசணுங்கிறது தான் அந்த ஃப்ளோவில் வந்திருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வல்லுநர் வச்சு ஆராயணும், அவர் படத்தை பேன் பண்ணணும், இந்த மாதிரியான ஸ்டெப்புக்கே போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம எல்லாருமே பாய் பாய் நண்பர்கள், சகோதரர்கள், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. இந்த மாதிரி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து துளி கூட எனக்கு வந்து மாற்று கருத்து இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா வந்து அது தேவையில்லாத விஷயம். சினிமாவை சினிமாவை பாருங்கள், அரசியலை அரசியலாக பாருங்கள், சினிமாவை அரசியலாக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் நான் வந்து ரொம்ப ஒரு சகோதரனா நண்பனாக கேட்டுக்கிறேன்னு ரொம்ப பெருந்தன்மையான ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருக்காரு. இதை கேட்ட எல்லாருமே அச்சா இப்படி ஒரு மனுஷன் அப்படின்னு அவரை பாராட்டுறாங்க. kamal ரசிகர்லாம் ஐயா எப்படியாவது அந்த முதல்வர் சித்தராமையா கூட பேசி படத்தை ரிலீஸ் பண்ண விடுங்க ஐயா அப்படின்னு அவருக்கு சோசியல் மீடியாவில் கோரிக்கையை வைக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.